ஜூன் மாத முக்கிய தினங்கள். ஜூன் 1 உலக பால் தினம், உலகளாவிய பெற்றோர் தினம். ஜூன் 3 உலக மிதிவண்டி தினம். ஜூன் 4 ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகளின் சர்வதேச தினம். ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். ஜூன் 7 உலக உணவு பாதுகாப்பு தினம். ஜூன் 8 உலக பெருங்கடல் தினம். உலகம் மூளைக்கட்டி தினம். ஜூன் 12 குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான உலக தினம். உலக சிவப்பு ரோஜா தினம். ஜூன் 14 உலக இரத்த தான தினம். ஜூன் 15 உலக காற்று தினம். உலக முதியோர் அவமதிப்பு விழிப்புணர்வு தினம். ஜூன் 16 உலக தந்தையர் தினம். ஜூன் 17 பாலைவனமாதல் மற்றும் வறட்சிக்கு எதிரான உலக தினம். ஜூன் 20 உலக அகதிகள் தினம். ஜூன் 21 உலக நீரமைவு வரைவியல் தினம். சர்வதேச யோகா தினம். உலக இசை தினம். ஜூன் 22 உலகம் மழைக்காடுகள் தினம். ஜூன் 23 சர்வதேச விதவைகள் தினம். ஐக்கிய நாடுகள் பொதுச்சேவை தினம். ஜூன் 24 உலக இளம் மருத்துவர்கள் தினம். ஜூன் 25 உலக வெண்புள்ளி தினம். ஜூன் 26 உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினம். சர்வதேச சித்திரவதை எதிர்ப்பு தினம். ஜூன் 29 சர்வதேச வெப்பமண்டல தினம்.
Important Days of June. June 1st World Milk Day, Universal Parents Day. June 3rd World Bicycle Day. June 4th International Day of Innocent Children Victims of Aggression. June 5th World Environment Day. June 7th World Food Security Day. June 8th World Oceans Day. World Brain Tumor Day. June 12th World Day Against Child Labor is World Red Rose Day. June 14th World Blood Donor Day. June 15th World Wind Day. World Elderly Bullying Awareness Day. June 16th World Fathers Day. June 17th World Day Against Desertification and Drought. June 20th World Refugee Day. June 21st World Hydrographic Day. International Yoga Day. World Music Day. June 22nd World Rainforest Day. June 23rd International Widows Day is the United Nations Day of Public Service. June 24th World Young Doctors Day. June 25th World White Spot Day. June 26th World Drug Abolition Day. International Day Against Torture. June 29th International Tropical Day.